ஆச்சுனே. முருகா முருகான்னு முருகருக்கு இப்படி நடந்து போச்சுனே. முருகருக்கு கண்ணு தெரியும். ஐயோ முருகா முருகா முருகா, உங்களை ஒப்பிப்பாங்களே, தலைகீழா நின்றுக்கிட்டே சாமி பாட்டு பாடுவாங்களே. இவன் யாருமே அப்படி பாடி நான் பார்த்தது இல்லைனே. தலைகீழா நின்று பாடுவாங்கனே, எல்லா பாட்டையும் அப்படியே ஒப்பிப்பாங்கண்ணே. நான் டிவியில் போட்டு கூட அதை பார்த்துக்கிட்டு இருப்பேனே. நான் விளக்கேற்றிக்கிட்டு இருக்கேன், அவங்களாம் அந்த பாட்டை பாடிக்கிட்டே இருப்பாங்கண்ணே. திருப்பரங்குன்றத்தில் தீ எரியிற விளக்கு பெரிய கார்த்திகை அன்னைக்கு நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ கரெக்டாக நியூஸ் போட்டாங்க.
ரொம்ப மன உளைச்சலா இருந்தாரா?
அப்போ இங்கே உட்காந்து இங்கே படுத்துருந்தாங்க, நான் விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தேனே. அப்போ சொன்னாங்க, திருவண்ணாமலையில் விளக்கு எரிஞ்சாதான் நாங்கள் எப்பயுமே, எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, அங்கே எரிஞ்சோடனே இங்கே எரியணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அங்கே தீபம் எரிஞ்சோன்னே அவங்க மேலேருந்து சவுண்டு விடுவாங்க. அப்போ நாங்கள் வரிசையாக மேலேருந்து எல்லா மாடியிலேருந்து மொட்டை மாடியில் எல்லா இடத்துலையும் வைப்போம். அப்போ இவங்க வீட்டில் இருந்தாங்க. வீட்டில் இருக்கும்போது சொன்னாங்க, தீபம் திருவண்ணாமலையில் எரியுதுப்பா, திருப்பரங்குன்றத்தில் எரியலையேப்பான்னு சொன்னாங்க. வாமா இப்போ இல்லைன்னா இந்த கேஸ் நடக்கல, எரிஞ்சிரும்னு சொன்னேன். அதோட நேரம் எரிந்தா இந்த மதுரை ஜொலிக்குன்னு சொன்னாங்களே. மாமா ஏதோ விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிட்டு நான் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதோட எனக்கு குங்குமம்லாம் வச்சு என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்களே மாமா. அதே மாதிரி ரெண்டாவது நாள் விளக்கு வைக்கும் போதும் நியூஸ் ஓடுச்சு. அப்பயே அதை பார்க்கும் போது சொல்கிறாங்க, இப்படி இதே மாதிரி விளக்கு எரியலையேன்னு சொன்னாங்க. இப்படி இவ்வளோ பெரிய திரி வைப்பாங்க, இந்த இதில் கொண்டு போவாங்க, அதெல்லாம் சொன்னாங்க. இதை பற்றி எதுக்கு சொல்கிறீங்க? அவங்க வாட்டுக்கு விளக்கு எரியும் மாமா. 2 லிட்ரு எண்ணெய் வாங்கி கொடுத்தாங்கண்ணே. எதுக்கு இவ்வளோ எண்ணெய், அரை லிட்ரு போதும் சொன்னேனே. நல்லா வச்சு தீபம் ஏத்துப்பா, நல்லா வச்சு தீபம் ஏத்துப்பா.
சரிம்மா சரிம்மா, அழாதீங்க அழாதீங்க. இங்க பாருங்க.
அந்த எண்ணெய் பார்த்து 1 லிட்ரு அப்படியே இருக்கு.
கவலைப்படாம கவலைப்படாம.